இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா சோம்பேறித்தனங்கிறது உங்ககிட்ட இருக்காதுன்னு சொல்லலாம். எந்த நேரமும் ஏதாவது ஒரு வேலையை அமைதியாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுக்கு தொந்தரவு ஏற்படாத வகையில தான் செய்வாங்க. சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை கவனிச்சாலுமே ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்குவாங்கன்னு சொல்லலாம். செவ்வாயோட ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கிறதால இந்த ராசியில சந்திரனை நீச்சம் அடைகிறதால இவங்க மனசுக்குள்ள ஒருவித பயம், சந்தேகம், சஞ்சலங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். இவங்க உள்முக நோக்கமுடையவங்க, அதாவது இன்ட்ரோவெர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. செவ்வாயோட உடல்நலம் சந்திரனோட மனங்கிறதால சாதம் இரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் கோபங்கிறது அவ்வளோ வராது. ஆனால் கோபம் வந்துட்டா மற்றவங்களை பொறுத்த வரைக்குமே அதை மற்றவங்களால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லலாம். செவ்வாயோட ஆதிபத்தியம் மேலோங்கி இருக்கிறதால இவங்க பொறுத்த வரைக்குமே இவங்க மனசு எப்போதுமே ஏதாவது ஒரு வகையில கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கும். கொந்தளிக்கும்னா இந்த அநியாயம் அக்கிரமத்தை கண்டா ஒரு அடிச்சு உடச்சு நொறுக்கிற அளவுங்கிறது கோவங்கிறது அதிகமாக இருக்கும். பார்க்க பசு மாதிரி இருந்தாலுமே ஆவேசம் வந்துட்டா இவங்களை பொறுத்த வரைக்குமே புலிகளா மாறிடுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க இந்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள், தோழர்கள் எல்லாருக்கிட்டுமே ஆத்மாத்மா பழகக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு சின்ன விஷயத்தையுமே நேர்மை இல்லாமல் நடந்துக்கிட்டா கூட பல நாட்கள் மாதம் ஆனால் கூட பேசாமல் இருக்க மாட்டாங்க, இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்குமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நேர்மை மட்டும்தான். பிடிவாதம் பிடிக்கிறதுல இவங்க ஒரு அசகாய சூரர்கள்னு சொல்லலாம். பல நாள் பட்டினி கிடந்தாலுமே இவங்க நினைக்கக்கூடிய விஷயத்தை இவங்க விட்டு கொடுக்காத செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்க. அதே மாதிரி இவங்க எந்த இடத்துலையுமே நேரத்தை வீணாக்குறது கிடையாது. அடுத்தவங்களுடைய நேரத்தையும் பொருளையும் வீணடிக்கவும் மாட்டாங்க. ரொம்ப ஒரு கட்டுப்பாடாக வாழ தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். ஆர்வம் இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எந்த துறையிலுமே ஒரு ஆர்வங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இயற்கையிலேயே பயந்த சுபாவங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு அசகாய சூரர்களே சொல்லலாம். ஒரு விஷயத்தை இவங்க எடுக்கணும்னு நினைச்சிட்டா தான் உயிரை கொடுத்தாவது அந்த விஷயத்தை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் அன்பு பாசம்லாம் நிறைஞ்சிருக்கும். ஆனா தகுந்த நபர்கள் கிடைச்சிட்டா அன்பை பெரும்பாலானவுக்கு வெளிப்படுத்தக்கூடியவங்களா இவங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய பலவீனமே இந்த அன்பு தான், பலமும் இவங்களுடைய அன்பு தான்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, வேலை ரீதியாகவும் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். செவ்வாய் ஆதிபத்தியத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வந்திருக்கிறதால நீங்க எப்போதுமே கந்தவேல் முருகன் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இனி வரக்கூடிய நாட்கள்ல ஏற்பட போகுது. மனசுல இனி வரக்கூடிய நாட்கள்ல உற்சாகங்கிறது அதிகமா இருக்கும். ராசி அதிபதி செவ்வாய் அஷ்டமாதிபதி புதனுடைய பார்வை அமைஞ்சிருக்கிறதால அஷ்டாஷ்டமத்துல சனியோட தாக்கம் இருக்கிறதாலையும் செய்யற செயல்ல ஆற்றல் வேகம் எல்லாமே இருக்கும். குடும்பத்துல அமைதி நிம்மதி ஏற்படும். பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்குது. கடன் எல்லாமே படிப்படியா குறையக்கூடிய நேரம். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே சிறப்பா இருக்குது. ஆரோக்கியம், தொழில், கல்வி இது எல்லாமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடை பிரச்சனை சீராகும். ஆசையா சொத்து, குழந்தைகளுடைய திருமணம், கல்வி மாதிரி சுப விரயம் இனி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால சேமிப்பை அதிகப்படுத்துங்க. வாழ்க்கை துணையாலையும் இனி நல்ல மாற்றம் ஏற்றம் நிச்சயமா உண்டு.
எதிரிகளோட பலங்கிறது குறைய ஆரம்பிக்கும். இது வரைக்குமே நீங்கள் எந்த செயலை எடுத்துக்கிட்டாலுமே தடை ஏற்படுத்த மட்டும் இல்லாமல் எதிரிகள் தொல்லை உங்களுக்கு அதிகமாக இருக்கும், போட்டி அதிகமாக இருந்திருக்கும். இனி அது எல்லாமே நீங்கும். புதுசாக தொழில் முயற்சியும் சிறப்பாக இருக்குது. புதிய தொழில் கூட்டாளிகளையும் கிடைப்பாங்க. இழுபறியாக இருந்துட்டு வந்த வழக்கு சாதகமான பலனை உண்டாகும். விருப்பப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி விவாகம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவுமே பெற்றோர்களுடைய சம்மதத்தோட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால ஒரு நிலையான மாற்றம், ஒரு அதிர்ஷ்டம் இனி தொடர்ந்து ஏற்படும். பிரிஞ்ச கணவன் மனைவியாக இருந்தால் ஒன்று சேருவீங்க. பிரிவு நோக்கி போயிட்டு இருக்கக்கூடியவங்க கூட மீண்டுமே ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்பட போகுது. பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த பல மன சங்கடம், அசௌகரியம் இது எல்லாமே நீங்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தாய் வழி மூலமா நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த நேரத்துல நீங்க கந்தவேல் முருகனை வழிபாடு செய்யற மாதிரியே விருச்சிக ராசி அன்பர்கள் வாராகியம்மன் வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே இனி வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இது வரைக்குமே குடும்பம் நடத்துறதுக்கு ரொம்ப பாடுபட்டிருப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில ஒரு வருமானம் சிறப்பா இருந்தா கூட உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், மருத்துவ செலவு தவிர்க்க முடியாததா இருந்திருக்கலாம். இனி அது எல்லாமே நீங்கும். ஆனா நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களிடையே ஒரு பரஸ்பர அந்யோன்யம் குறைய ஆரம்பிக்க கொஞ்சம் கவனமா இருங்க. குரு பகவானுடைய நிலைங்கிறது சுப செலவுகளால பணம் விரயமாகும். சின்ன காரியத்துக்கு கூட கொஞ்சம் அதிகமா சிரமப்பட வர மாதிரிதான் இருக்குமே தவிர பெரிய அளவுல பாதிப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல இல்லை. அதே மாதிரி வேலையிலையா இருக்கட்டும், குடும்ப நிலையிலையா இருக்கட்டும், மன அமைதிங்கிறது அப்பப்ப பாதிக்கப்படும். திருமண முயற்சி சின்ன பிரச்சனை குழப்பம் ஆரம்பத்துல ஏற்பட்ட பின்னாடிதான் வரணும்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரத்துல உங்களுக்கு பல வகையிலையும் மாற்றம், வேலையில சேரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. குடும்பத்திலையுமே ஒற்றுமை பொறுத்த வரைக்கும் சிறப்புன்னே சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே மன அமைதி சிறப்பா இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அர்த்தாஷ்டகத்துல சந்திரிக்கக்கூடிய சனி பகவான் ராகுவோட இணைக்கூடிய நேரங்கிறது வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பல பிரச்சனை உருவாகும். அதனால கவனமா இருங்க. நெருங்க பழகின கூடங்களா இருந்தாலுமே ஒரு சக ஊழியர்கள் ஒருவரால வீண் பழி ஏற்படலாம். இது உங்க எதிர்கால நலனை பாதிக்கலாம். அதனால கொஞ்சம் இந்த நேரத்துல கவனமா தான் இருக்கணும். எதுலையுமே மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்க வேண்டாம். பொறுமை, நிதானம், சாதுரியமா செயல்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் நிச்சயம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே கடுமையான போட்டி எல்லாமே சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. உற்பத்தியோட ஒரு மூலப்பொருட்கள் விலைங்கிறது திடீர்னு அதிகரிக்கக்கூடிய நேரம் பண பிரச்சனை ஏற்படலாம். நீங்க எதையுமே முன்னாடியே திட்டமிட்டு செய்ய பாருங்க. வங்கியுடைய ஆதரவு ஒத்துழைப்பு கிடைக்கிறது ஆரம்பத்துல கடினமா இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் தான். ஆரம்பத்துல சோதனையான கட்டமாக தான் இருக்கும். ஆனா தொழிலில் பல மாற்றங்கள் நிகழவும் வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே பல பிரச்சனைகள் கடுமையை ஏற்படுத்திருக்கலாம். கடுமை எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். முன்னேற்றங்கிறது நிச்சயமா உண்டுன்னு சொல்லலாம். பொருளாதார நிலைமைங்கிறது ஒரு சீரான போக்கோட காணப்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் பரஸ்பர போட்டி, பொறாமை இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கும். பண நெருக்கடி இது வரைக்கும் இருந்திருக்கும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம், படிப்படியான வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. புதிய வாய்ப்புமே இந்த நேரத்தில் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அதிக முயற்சி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கட்சியில நல்ல மாற்றம் தான். ஆதரவு, செல்வாக்கு இது எல்லாமே நிலைச்சு நிற்குது. ஆனா தொண்டர்களுடைய ஒரு செல்வாக்கு பாதிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல பேச்சுவார்த்தையில் கவனமா இருங்க. தொண்டர்களுடைய பிளவு ஏற்படலாம். நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டி போனாலும் கட்சி உட்பூசல்ங்கிறது இந்த நேரத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையா சாதுரியமா நடந்துக்கணும். அதே மாதிரி செல்வாக்கு உயரும், தொண்டர்களுடைய ஒரு மதிப்பு, மரியாதை, ஆதரவு இது எல்லாமே சிறப்பா இருக்குது. கல்வி நிலையில எடுத்துக்கிட்டு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். இனி வரைக்குமே ஏற்பட்டிருந்த எந்த தோஷமா இருந்தாலும் கல்வி நிலையில அது மாற்றமா கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து கொஞ்சம் வெளியூர் பயணம், நீண்ட தூர பயணம் எல்லாமே ஏற்படலாம். வாகனங்கள் ஓட்டுறப்ப கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எந்த வகையிலுமே உங்களுக்கு குறைச்சல் இல்லை, நல்ல மாற்றம் தான். இது வரைக்கும் நீங்க சந்திச்ச பின்னடைவுகள் எல்லாமே மாறும், நல்ல வளர்ச்சி ஏற்படும், விளைச்சல் திருப்தி தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. பழைய கடன்கள் எல்லாமே அடைப்பீங்க. பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அலுவலக சூழ்நிலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களுக்கு ஒரே சீரா இருக்கும். பிரச்சனை எதுவுமே ஏற்பட வாய்ப்பில்லை. அதே மாதிரி இந்த காலங்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்குது. எந்த நிலையிலுமே மனசை கொஞ்சம் தெளிவான சிந்தனையோட நீங்க வச்சிருக்க பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா திட்டமிட்டு செயல்படணும், சிக்கனமா செலவு செய்யணும். குரு பகவானோட நிலையை பொறுத்த வரைக்குமே பண கஷ்டங்கிறது இந்த நேரத்தில் தராது. ஆனா அதிக அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமா குரு, ராகு, சனி இந்த மாதிரியான கிரகங்களுக்கு நீங்க பரிகாரம் செய்யக்கூடிய விஷயம் நல்லது. நவ கிரகத்துல இந்த கிரகங்களுக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்சா ஏழைகளுக்கு உணவளிக்க பாருங்க. மருத்துவ சிகிச்சை இருக்கக்கூடியவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. பசுக்களுக்கு உணவளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தை விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படும். சூரியன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால யாருக்கு கடன் கொடுத்தாலுமே எழுத்து மூலமா நீங்க வாங்கிக்க பாருங்க. இல்லைன்னா பெரும் பகை வரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அனுகூலமா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா திட்டமிட்டு நீங்க செயல்படணும். நீங்க நினைக்கக்கூடிய காரியம் எதுவா இருந்தாலும் வெற்றி தான். பல பிரச்சனைகளை பெரிய மனிதர்களுடைய தலையீடு இருக்கிறதால பேச்சுவார்த்தை மூலமாவே ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நேரம். புதுசா வாகனம் வாங்குற அமைப்பு, பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பா இருக்குது. ரொம்ப காலமா பிள்ளை இல்லையேன்னு ஏக்கத்துல இருந்தவங்களுக்கு எல்லாமே இனி நல்ல செய்தி கிடைக்கும். வீட்டுல மழலை சத்தம் கேட்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் கைக்கூடி வரக்கூடிய நேரம். உறவுகளுக்குள்ள ஏற்பட்ட அந்த சிக்கல் நீங்கி நல்ல மாற்றம் உண்டாகும். துணிச்சலோடு முடிவெடுங்க. தொழில் நல்ல வெற்றி கிடைக்கும். வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். ஆனா ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பல போராட்டம் நீங்கி பதவி உயர்வு, வேலை மாற்றம் இது எல்லாமே நிச்சயமா உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்துல ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். பூமி விற்பனையால லாபம் கிடைக்கும். பிள்ளைகளோட வருங்கால நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாக கிடைக்கும். வேலை வாய்ப்பு இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு வேலை, மனமால அமையாதவங்களுக்கு திருமண முயற்சி, இது எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமாக தெய்வ அனுகூலங்கிறது நிறைஞ்சிருக்குது. குலதெய்வ வழிபாடுகளை செய்ய பாருங்க. குலதெய்வ பிரார்த்தனை இருந்தாலுமே அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். மனசுல ஏதாவது ஒரு குழப்பம் இருந்தா அனுபவத்தினுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லது. இது நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் பணம் விரயங்கிறது ஏதாவது ஒரு வகையில் இருந்துகிட்டே இருக்கும். கூட பிறந்தவங்களால் வழியிலுமே ஒரு பண செலவு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் சேமிப்பா நீங்க இந்த நேரத்தில் செயல்படுத்துறது நல்லது. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் உங்க மேற்பார்வையில வச்சிருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தாமே அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.